இருக்கிறவராக இருக்கிறவரும் இனியவருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். அவரது வசனம் பாதைக்கு வெளிச்சம். சங்கீதம் நூற்றி பத்தொன்பது நூற்றி அஞ்சு. உம்முடைய வசனம் என் கால்களுக்கு தீபமும் என் பாதைக்கு வெளிச்சமுமாய் இருக்கிறது. ஒருவேளை நாம் ஒரு இருண்ட காட்டுக்குள் மாட்டிக்கொண்டோம் என்றால் நமக்கென்று ஒரு சிறிதான வெளிச்சம் கிடைக்குமானால் அந்த வெளிச்சத்தை நோக்கி நாம் பயணிப்போம், பாதையை கண்டுபிடிப்போம். தேவரீர் என் விளக்கை ஏற்றுவீர், என் இருளை வெளிச்சமாக்குவார் என்று தாவீது தன்னை சவுலின் கைக்கும் எல்லா சத்துருக்களின் கைக்கும் நீங்களாக்கின போது பாடினது போன்று வெளிச்சத்தை கொடுக்க சூரியனும் சந்திரனும் நட்சத்திரமும் டியூப்லைட், டார்ச் லைட் என்ற அநேக வகைகள் இருந்தாலும் நம்முடைய இருள் சூழ்ந்த பகுதிகளில் பயம், நடுக்கம், சோர்வு, எதிர்கொள்ள முடியாத வேதனை, வலிகள், தோல்விகள் என்று பல சத்துருக்களை நாமும் சந்தித்து கொண்டிருக்கலாம். நம்முடைய இருள் நீங்கி வெளிச்சம் உண்டாக அவரது வசனம் நம் கால்களுக்கு தீபமாக இருக்கின்றது. நாம் நடக்க வேண்டிய பாதைக்கும் கடக்க வேண்டிய கட்டாயமான சூழ்நிலைகளுக்கும் பாதுகாப்பான பாதைக்கு வேண்டிய வெளிச்சத்தையும் அவருடைய வசனம் நமக்கு கொடுக்கின்றது. இதை உணர்ந்தவர்களாய் அவருடைய வசனம் நம்முடைய கால்களுக்கு தீபமாகட்டும், பாதைக்கு வெளிச்சமாகட்டும். ஜெபம். அன்பின் பரம தகப்பனே, எப்பொழுதும் எங்களோடு கூட இருக்கிறவராகவே இருக்கிறவரே, எங்களுடைய இருளான பாதையில் உம்முடைய வசனம் எங்களுக்கு வெளிச்சமாய் இருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.